தோசை, காரா சட்னி, கடலை சட்னி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ஸோ கடைக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டேன். போர்டை தூக்கி வச்சுட்டு கடையெல்லாம் ஒரு டக்கு டக்குன்னு ஒரு க்ளீனை பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து அதுக்கு முன்னாடி நம்ம ஷூவை மாட்டணும். Shoe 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 எப்பயும் போடுற மாதிரி ஷூவை எடுத்து மாட்டிக்கிட்டு காலையில் ஒரே சோம்பேறித்தனம். அப்புறம் காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டேன். நான் மட்டும் இன்னும் சாப்பிடல, போய் தான் சாப்பிட்ணும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். வேக்குது இன்னைக்கு, வேர்வை நமக்கு ஆகாது. ஐயோ, ஏன் கால் உள்ளே போக முடியுது? நைட்டோட நைட்டு கால் வளர்ந்துருச்சா? ஓகே, இந்த பக்கம் வேக்குது இன்னைக்கு, என்னமோ ரொம்ப வேக்குது. ஏன் இன்னைக்கு கால் உள்ளே போக மாட்டேங்கிற? ஒழுங்கா போட்டால் தான் போவோம். சரி காய்ஸ், நான் எடுத்து போட்டு இதெல்லாம் வெளியே வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு, மணி இன்னும் 9 ஆகலை சரிங்களா? ஆனால் வேக்குது. ஸ்கூல் பிள்ளைங்களாம் இப்போ தான் போயிட்டுருக்காங்க. இங்கே இருங்க, வீட்டுக்கு வந்துட்டேன். காலையில் பால் சாப்பிடல காய்ஸ். பால் சாப்பிட்றதுனால ஒரு மாதிரியா இருந்துச்சு. பால் போனால் பால் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் சரி அது வரைக்கும் தோசையை ஊற்றுவோமேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
பால் கொண்டு வரேன்ட்டாங்க வீட்டுக்கே. அதுக்குள்ளே நம்ம ரெண்டு தோசையை ஊற்றி சட்னி இதெல்லாம் வச்சு சாப்பிட்ருவோம், சரிங்களா? அடுப்பே ஆன் பண்ணல, அப்புறம் எப்படி அடுப்பு அத்தோ. நல்ல தோசையை ஊற்றி சாப்பிடணும். மாவு இன்னைக்குமே நம்ம இந்த தட்டுல தான் சாப்பிட்றோமா? ஐயோ, இல்ல நம்ம தட்டு இங்கன்னு இருக்கு, குட்டி தட்டு. நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க, சாப்பிடவே இல்லை. இந்த பெரிய நெல்லிக்காய் சாப்பிடவே இல்லை. இந்த நெல்லிக்காய் கொழுமிச்சம்பழம் ஒரே இரிட்டேட்டிங்காக இருக்கும், அது சாப்பிடணும். சரி, அவ்வளோதான். ரெண்டு தோசையை மட்டும் ஊற்றி சாப்பிட்ருவோம். சட்னி இருக்கு, அப்படியே இருக்கு. ஸோ தோசை சுட்டாச்சு. இங்கே பாருங்க, ரெண்டு சட்னி. வாங்க சாப்பிடலாம். சீக்கிரமாக சாப்பிடுவோம். வீடியோ பார்த்துட்டே சாப்பிடுவோம், சாப்பிடுவோம், சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறேன். ஏன்னா காலையில் அப்படியே வச்சுட்டு போயிட்டேன். மணி இப்போ வந்து 10:15 ஆகுது, சரிங்களா? நல்லா மொறு மொறுன்னு எனக்காக சுட்டிருக்கேன். முத காரா சட்னி. பால் காய வச்சு வச்சிருக்கேன். இன்னைக்கு பால் சாப்பிடாம ஒரு மாதிரியா இருந்துச்சு. ரெண்டுமே சூப்பராக இருக்கு. கடலை சட்னியும் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு. காரம் சாப்பிட்டு கடைக்கு போயிட்டு மீதி வீடியோ கண்டினியூ பண்றேன். ஸோ அதுக்குள்ளேயே மதியானம் சாப்பாடுக்குள்ளே போயிட்டேன். கீரை கடைஞ்சி அப்பளம் பப்பளம் படைச்சிருக்கேன். ஸோ சூடாக இருக்கும் போது சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா எடுக்கவே முடியல. So sorry. இப்போ மத்தியானம் வந்து கீரை இதுவும் பொரியல் எதுவுமே வைக்கல, சரிங்களா? அப்பளம் பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். ஊர்ல கிராமத்துல இருந்து கொண்டு வந்த கீரையா, செம்ம டேஸ்டா இருக்கு. வாரம் ஃபுல்லாவுமே கீரை சாப்பிட்டா கூட ஒன்றும் பண்ணாதாச்சும். என்னன்னா கீரை சாப்பிட்டோம்னா வெயிட் லாஸ் கம்மியாகிற மாதிரி இருக்கு கைஸ். இப்போ ரெகுலரா நான் கீரை சாப்பிட்றதுனால கொஞ்சம் வெயிட் கம்மியான மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கு.
நானும் சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. கடைக்கு போயிட்டு மீதி கண்டினியூ பண்ணலாம். ஓகே, ஸோ கடைக்கு வந்துட்டேன். இப்போ போய் கொஞ்ச நேரம் அப்படியே ஆழ்ந்த சிந்தனையில் இருக்க போகிறேன், சரிங்களா? நல்ல உறக்கம், தூக்கமாக வருது. நல்லா சாப்பிட்டேன் இன்னைக்கு. காலையில் சாப்பாடும் சூப்பராக சாப்பிட்டேன், மத்தியானம் சாப்பாடும் எனக்கு திருப்தியாக சாப்பிட்டேன். ஏதோ ஒரு வேளை மட்டும்தான் நல்லா சாப்பிடுவேன். ஆனால் இன்னைக்கு என்னவோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, இன்னைக்கு எல்லாமே சூப்பராக சாப்பிட்ருக்கேங்க, சரிங்களா? கீரை கடைஞ்சி அப்பளம் சாப்பிட்டோம்ல, அதனால நல்லா சூடாக இருக்குங்காட்டி நிறைய சாப்பிட்டேன். சரி ஓகே, நானும் ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு 4 மணிக்கு ஸ்கூல் விட்டுருவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்கூலை யாராவது ஒருத்தவங்க ஐப்ரோ கதவு தட்டுவாங்க. சரி ஓகே, பாய்.
இன்றைக்கி வீடியோவில் வந்து உங்களுக்கு என்ன விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாய் எல்லாத்துக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.